ஞானானந்தமயம் தெய்வம் நர்மலஸ்படி ஆகிரும ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத வரிசைப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தின் கோள்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது போவான் பத்தாம் இடத்தில் சுக்கரனும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில் அதாவது மிருகசீரீஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பித்து சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தேதி மாசி மாதத்தில் இது வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா சில பேருக்கு இந்த பூர்வ ஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும் அது எல்லாம் விமோசனமாக கூடிய ஒரு ஏகாதசி அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம் இந்த ஏகாதசி நாளில் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும் அதை தவிர வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு இதன் பெயர் வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிரதோஷம் பிரதோஷ காலம்னு சொல்லும் பொழுதே வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரணும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம் பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம் இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம் இந்த வாரத்தில் வந்து பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள் அது வந்து மாசி மகம் வருது இது வந்து இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம் இந்த மாதம் வரக்கூடியது பௌர்ணமி யோகம் அப்படின்றது எல்லா எந்த ஜாதகத்திலுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அதாவது ராகு அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகைகளில் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷய எந்த ஒரு விஷயத்திலும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திரபகவான் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம் அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது இப்போ வந்து மாசி மகம் ஏன்னா மாசி மாதம்னு சொல்லும்பொழுது கும்ப மாதம் கும்ப மாசத்துக்கு சம கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார் மக நட்சத்திரத்தில் வரும்போது அந்த மாசி மக பௌர்ணமி வருது இது ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷிரமம்னு பார்த்தோமேனால் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம காலம் காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம் உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் மனக்கலக்கங்கள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களான அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ வெள்ள அரடி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதாவது பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணணும் அதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி ராசி சந்தி இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதற்குண்டான தீர்வு என்ன எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் முதல்ல சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க பாதசனி நடந்துருக்கு ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு அஷ்டமாதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் பண வரவிற்கு நிச்சயமாக பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அதை தவிர ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் சேர்ந்து சூரியனோடு இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு வேலையும் வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் நல்ல முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புதிய வீடுவனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பன்னெண்டாம் அதிபதியே நாலாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலே இதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் பார்த்தேன் எட்டரை மணி வரலும் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதை தவிர உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து வந்து போகும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் அந்த மாதிரியான வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் போகும்போது சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது நட்பு வட்டாரங்களில் நல்ல பெருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பண யோகம் நல்ல யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரபகவான் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய யோ யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்ன சுக்கர பகவானே பார்க்குறாரு உங்களுடைய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்துக்கு உண்டானவர் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே உட்கார்ந்து அவர் பார்க்குறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சந்திரமங்கல யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அதை தவிர வந்து போர்வெல் போடுறவங்க இது மைண்ட் பண்றவங்க प्रेंग இது அதாவது மினரல்ஸு அதெல்லாம் விற்கிற இவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது அயர்ன் ஸ்டீலு ஸ்டீலில் வந்து இந்த லேத் பற்ற அந்த மாதிரியெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி மூணாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால வரலாம் கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி வலிமான பிரயாணம் வேண்டாம்னு அதை சொல்கிறோம் சந்திராஷ்டம காலம் இருக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையற்ற அந்த காசிப்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் கோவப்படுறது அதெல்லாம் வேண்டாம் இந்த வாரம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கர பகவானுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது பரிகாரம் பண்ணக்கூடியது பண்ணும்போது உங்களுக்கு தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுக்கர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிர் இல்லைன்னா வந்து இப்போ இந்த பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து கோவிலில் கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வாங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதாவது மொச்சை பயிரில் வந்து சுண்டல் பண்ணி கொடுத்தாலும் சரி இல்லை பாதாம் பருப்பு ஒரு அரை கிலோ உங்களால முடிஞ்சது என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுங்க இந்த இதில் பார்த்தாலேயானால் நீங்கள் வந்து இந்த அத்திப்பழம் அத்திப்பழம் அது வந்து கொடுக்கலாம் இது கோவிலில் ஏன்னா அத்திப்பழம் வந்து சுக்கரனுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி அத்தி மரம் ஏதாவது சின்ன சாப்பிள்ளிங் ஏதாவது செடி வந்து கோவிலில் போய் நட்டுட்டு வரலாம் இதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் சுக்கரனுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும் ஏன்னா ஒரு பெரிய யோகர் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக சுக்கர பகவானுக்கு சற்று ஏற்றம் வருவதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது